இந்த கலர் மத்தியில் நம்ம இந்த மாதிரி சிம்பிளான கேட்டை எப்படி பூ வச்சு டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு அஞ்சு இன்ச்சு சென்டர் பண்ணி நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து மயில் டிசைன் வைக்க போகிறோம் சென்டரில். அதுக்கப்புறம் உள்ளார பார்த்தீங்கன்னா பால் வைக்க போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் பூ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சன்ஃப்ளவர் பூ வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதை நல்லா பக்கா வெல்டு அடிச்சுட்டு மறுபடியும் என்னன்னாக்கா பாலை வந்து சென்டர் பண்ணி வெல்டு அடிக்க போகிறோம். வெல்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இலை டிசைன் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த டிசைனை பார்த்து தெரியுற மாதிரி கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக நீங்கள் தேடி பாருங்கள். இந்த மாதிரி இலை டிசைன் வச்சு கீழேயும் மேலேயும் நம்ம வந்து ஃபுல்லாக வெல்டிங் அடிக்க போகிறோம். இது வெல்டிங் அடிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிக்கணும், ஏன்னா இது அந்தளவுக்கு வெயிட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி சென்டர் பண்ணி கரெக்டாக வந்து நம்ம வெல்டு அடிச்சிட்டாக்கா கொஞ்சம் பார்க்க நல்ல லுக்கோடு இருக்கும் இந்த கேட்டு பார்க்குறப்ப. உங்களுக்கு சிம்பிளான கேட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக வந்து நீங்கள் டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.